Thaiveedu, December இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ஈழத்து நவீன கவிதையில் தொன்மம். எழுதியவர் சீனா ரமேஷ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. சொற்பொருள் விளக்கம். மித் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையாக தமிழில் பயன்படுத்தப்படும் தொன்மம் மித்தோஸ் என்ற கிரேக்க சொல்லின் திரிபாகும். மித் என்ற சொல் தொடக்க காலத்தில் செய்தி, மொழி, உபதேசம் எனும் பல பொருளில் வழங்கி வந்து நிகழ்ச்சி, வரலாறு எனும் பொருள்களையும் தந்தது. தொல் என்பது பழைய என்ற பொருளையும் தொன்மம் என்பது பழமை என்ற பொருளையும் குறிக்கும் என்பதை நானா சீனா கந்தையா தம் செந்தமிழ் அகராதியில் எடுத்து காட்டுவார். தொல்காப்பியர் தொன்மத்தை செய்யுள் உறுப்புகளில் ஒன்றாக கூறி விளக்குவார். தொன்மை தானே சொல்லுங்காலை உரையொடு புணர்ந்த பழமை மேற்றே. தொல்காப்பியம் பொருள் ஐம்பத்தி மூன்று. தொன்மையாவது உரையோடு பொருந்தி போந்த பழமை தாகிய பொருண்மேல் வருவன என்பதே இதன் பொருள். இன்று தமிழில் தொன்மம் என்பது புராணக்கதை, பழங்கதை, தொல் பழங்கதை, கட்டுக்கதை, படைப்பு, புனைகதை என்று பல பெயர்களால் சூட்டப்படும். தொன்மத்தின் வகைகள். உண்மையும் கற்பனையும் கலந்த கதை அல்லது உட்கரு என்ற பொருளையும் தரும் தொன்மத்தை அதன் தோற்றம், முறைமை, முக்கியத்துவம் முதலானவற்றை கருத்தில் கொண்டு அதனை பல வகைக்குள் உட்படுத்தி ஆராய்வர். உலகத்தின் தோற்றம் பற்றிய கதை, காதல் கதை, வெள்ளம் பஞ்சம் பற்றிய கதை, மாபெரும் வீரர்களின் கதை, பெரும் போர்கள் பற்றிய கதை, ஐம்பெரும் பூதங்கள் பற்றிய கதையென உலகங்கள் அனைத்திலும் தோன்றிய தொன்மங்களை தூய தொன்மங்கள் அல்லது ஆதிகால தொன்மங்கள் என வகைப்படுத்துவார் கானா பஞ்சாங்கம். எச் எஸ் ஹக் என்பார் தொன்மங்களை சடங்கு தொன்மங்கள், மூல தொன்மங்கள், மரபு தொன்மங்கள், பெருமித தொன்மங்கள், அழிவு தொன்மங்கள் என ஐந்தாக வகுப்பார். கீழைத்தேய நாடுகளில் பண்பாட்டு வழக்கில் உள்ள புராண கதைகள், பஞ்சதந்திர கதைகள், நாட்டுப்புற கதைகள், புத்த ஜாதக கதைகள், இதிகாசங்கள், மாயதந்திர கதைகள், விக்ரமாதித்தன் கதை முதலியனவும் தொன்ம வழியே நோக்கப்படுகிறது. ஈழத்து தமிழ் கவிதையில் கருத்து வெளிப்பாட்டின் பொருட்டு கையாளப்படும் தொன்மங்கள் சமூகத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவையாகவும் செறிவிருக்கம் மிக்கவையாகவும் கவித்துவமான கலை வடிவமாகவும் காணப்படுகின்றன. கவிஞர் தன் உள்ளத்துணர்வுகளை கவித்துவமாகவும் கலை வடிவமாகவும் குறிப்பாகவும் அதே சமயம் வெளிப்படையாகவும் முழு வீச்சோடு வெளிப்படுத்துவதற்கு தொன்மங்கள் பயன்படுகின்றன. பழைய நிகழ்வுகளை புதிய சூழலில் இணைத்து கூறும் போது கவிதை காட்சி படிமமாகவும் கலை நுட்பம் கொண்ட கருத்துருவ விளக்கப்படமாகவும் பரிணாமம் கொள்கிறது. ஈழத்து நவீன கவிதைகளில் இலக்கிய இதிகாச தொன்மம்.
ஈழத்து கவிதைகளில் ஆன்மீக மற்றும் ஆழ்நிலை இயல்பை சுட்டுவதற்கு இதிகாச இலக்கியங்களில் இடம்பெறும் பாத்திரங்கள் தொன்மங்களாக பயன்படுத்தப்படுகின்றன. அகலிகை, கண்ணகி முதலான தொன்மங்கள் கற்பு கோட்பாட்டை கட்டுடைப்பதற்கும் ஆழ்நிலை யதார்த்தத்தை வெளிப்படுத்துவதற்கும் பயன்படுகின்றன. சொல்லால் விவரிக்க முடியாத எண்ணங்களுக்கு இத்தொன்மங்கள் உயிர் கொடுக்கின்றன. ஜே ஆர் ஆர் டோல்கின் கூறுவது போல, உண்மையான கண்ணியமிக்க ஆழ்நிலை அர்த்தத்தை வெளிப்படுத்தும் நித்திய சத்தியத்தை பிரதிபலிப்பதாக இத்தொன்மங்கள் விளங்குகின்றன. அகலிகை என்னும் தொன்மம் பாரம்பரிய கற்பு கோட்பாட்டின் பிரதியுருவாகவே தமிழ் கவிதையில் இடம்பெறுகிறது. தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி கண்டு தனக்குள் முடங்கிக் கொண்டு கோதமனுடன் இயல்பாகவே வாழ்கிறாள் அகலிகை. மகாகவியின் கவிதையில் சராசரி குடும்ப பெண்ணாக உருப்பெறும் அகலிகை என்னும் தொன்மம் புதுமைப்பித்தனின் சாப விமோசனத்தில் புதுமை பெண்ணாக உருமாறுகிறது. ஆணாதிக்கத்தின் மனோபாவத்தை கண்டிக்கிறது. இதனை செல்வ மனோகரியின் கவிதையிலும் காணலாம். அடிமை வாழ்வை கடக்க முற்படும் சகியாக உருக்கொள்கிறாள் அகலிகை. கோதமனின் சாபத்தை கண்டித்து உரிமைகளை வென்றெடுக்க முயலும் குடும்ப பெண்ணாக வலம் பெற முயல்கிறாள். அகலிகை கல்லாய்த்தவம் இருந்தாள். ஓர் ராமனிற்காய் அல்ல, வேறெந்த தேவனின் வரவிற்குமல்ல. உறவுகட்குரு கொடுக்காமல் உரிமைகளை எடுத்துக்கொண்டு சபிப்பதற்கு உனக்கு உரிமையில்லை முனிவனே. அகலிகை அடிமையல்ல, சகி. மழுங்கடிக்கப்பட்ட அடையாளங்கள் பக்கம் இருபத்தி ஒன்று. நவீன எழுத்துருவாக்க சிந்தனையின் வெளிப்பாடாக தோன்றிய வாசுகியின் புதுயுகம் படைப்போம் என்ற கவிதை அகலிகை, பாஞ்சாலி, மாதவி முதலான பதிவிரதைகளை புதிய நோக்கில் நோக்குகின்றன. கௌதமர்களை கல்லாக்கி, இராமர்களை தீயில் இறக்கி இறக்கி பாண்டவர்கள் ஒவ்வொருவரையும் பாஞ்சாலியாக்கி, மாதவியை தெய்வமாக்கி, இலக்கியங்களை புதுப்பித்து புதுயுகம் படைப்போம். விரைந்து வாருங்கள். பதிவிரதை, பத்தினி, கற்புக்கரசி எனும் சொற்களுக்கு நமது அகராதியில் புதிய அர்த்தம் கொடுத்து புதுயுகம் படைப்போம். அமைதிப்படை என்ற பெயரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் நுழைந்த இந்திய இராணுவம் ஈழத்தின் அமைதியை குலைத்ததோடு அல்லாமல் பெண்களையும் வேட்டையாடியது. அதிகளவான பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்குள்ளாகினர். பெண்கள் பயந்து பயந்து வாழ நேர்ந்த துர்ப்பாக்கிய வாழ்வை பானு பாரதியின் அஞ்சரை பெட்டியில் அடங்கிய நீரும் நிலமும் என்ற கவிதை பதிவு செய்கிறது. ஆண்மையை நிரூபிக்க அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் போல் சீதை கண்ணகியின் கற்புருகி கடை வாயிலில் வீணியாய்க் கொட்ட பெண் குறி தேடி அலைகிறார்கள் வீட்டுக்கு வீடாய்.
எம் புனிதகுமாரியின் கவிதையில் வரவேற்புக்கு கட்டிய வாழையும் மாவிலையும் புதிய வடிவம் கொள்கின்றன. கண்ணகியின் விரித்த கூந்தல் வாழை இலையாகவும் இருக்க இடமற்று நகரும் அகதிகள் மாவிலை தோரணமாகவும் வடிவம் கொள்கின்றன. மதுரை எரித்த கண்ணகியாய் வாழை மரம் வாசலில் தலைவிரித்து நிற்க, இருப்பிடம் இழந்து நகரும் அகதியாய் தோரண மாவிலைகள். இவற்றின் நடுவே கொட்டை எழுத்தில் நல்வரவு இன்முகத்துடன் எல்லோரையும் வரவேற்றது. வெறித்து வெறித்து பார்க்கிறான் பிச்சைக்காரன். ஈழவாணியின் கவிதைகளில் இராமன் என்ற தொன்மம் மீள் வாசிப்புக்குட்படுகிறது. நேரடி அனுபவத்தின் வாயிலாக சீதையுடன் இணைத்து நோக்கப்படும் ராமன் இராவணனுடைய நற்குண பண்புகளுடன் இணைத்து ஆராயப்பட்டு தன்னுடைய அசல் தன்மையை இழக்கிறான். சீதைக்கும் ராவணன் சிறந்திருப்பான். அழகிய தேசமொன்றை அக்கினி மூட்டி அழித்து அடங்கா அக்கிரமம் பண்ணி அழைத்து வந்து தன்னை ஊருக்கும் உறவுக்கும் ஊரற்றவள் என உத்தமியாய்க் காட்ட தீக்குள் தள்ளிய வேளை ராவணன் உயர்ந்திருப்பான் ராமனிலும் அவள் மனத்தில். மூக்குத்திப்போ நூற்றி மூன்று. ஈழவாணியின் அரக்கர் என்றால் அழகரோ என்ற கவிதை இராவணனின் மனைவி மண்டோதரிக்கும் சீதைக்கும் இடையில் பேதமை காண முடியாத அனுமானின் அறியாமையை எள்ளி நகையாடுகிறது. மயனின் மகளான மண்டோதரி பேரழகு படைத்தவள், தெய்வீக சக்தி கொண்டவள், மிகவும் ஒழுக்கமுள்ளவள், பாவங்களை போக்கும் சக்தியை கொண்ட பஞ்ச கன்னிகைகளுள் ஒருவராகவும் கருதப்படுகிறாள். இலங்கைக்கு சென்ற அனுமன் இவ்வளவு சிறப்புகள் கொண்ட மண்டோதரியினை அசோகவனத்தினில் முதலில் பார்த்து இவளை சீதை என்று தவறாக நினைத்து விடுகிறான் என வால்மீகி குறிப்பிடுகிறார். மேன்மை பொருந்தியவளாய் அறவழியில் நிற்கும் மண்டோதரியை இலக்கியங்கள் அரக்கியாக சித்தரிப்பதை ஈழவாணியின் கவிதை எள்ளி நகையாடுகிறது. அரக்கர் என்றால் அழகரோ, சிவனின் மைந்தனோ இவன் சிந்தித்தானாம் அனுமன். இராவணன் மகன் இந்திரஜித்தின் அழகில் மயங்கி பின் அந்த அனுமன் மண்டோதரியை கண்ணுற்று இவரே சீதை என சிந்தித்தானாம். இன்பத் திளைப்பில் இருந்தமையால் இவர் துன்புற்றலே இருப்பார் சீதை என தெளிந்தானாம். ஆக பேரழகியான சீதையோடு சிறந்தவர் அழகியான மண்டோதரி பின் அரக்கர் என்பதேன்? அழகில் சிறந்தோர் என்பதாலே அரக்கர் என்றால் அழகரோ?
சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும் முக்கிய பாத்திரங்களில் ஒன்று மாதவி. கணிகை மகளாக பிறந்த போதிலும் நெறியோடு வாழ்ந்தவள். ஏழாண்டுக்குள் நடன கலைகள் பயின்று தேர்ச்சி பெற்றவள். தன்னை அணுகியவனிடத்தில் அன்பை பெற முயன்று வாழ்க்கையில் தோற்றுப்போன மாதவி பாத்திரம் மாதுமையின் ஒற்றைச் சிலம்பு கவிதையில் மீள் வாசிப்புக்குள்ளாகிறாள். புதிய மாதவி நான் ஒற்றைச் சிலம்பு அணிந்திருக்கிறேன். தகித்த போதெல்லாம் தவம் செய்கின்ற என் பெண்மையை தருவது இன்னொரு காலத்தில் ஊரை அழிப்பதற்கல்ல. கற்புக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என கூறுபவர்களிடம் கூட என் ஒற்றைச் சிலம்பு கோபித்ததில்லை. உரைகளின் உபயத்தால் மணிமேகலைகளும் பிறப்பதில்லை. இருந்தும் நொந்து போகின்றேன் ஒவ்வொரு மாதவிடாயின் போதும். இளங்கோ அடிகளாரின் கற்பு கோட்பாடு தற்கால மாதுமையின் கவிதையில் விவாத பொருளாகிறது. கற்பு எனப்படுவது சொல் திறம்பாமை என கூறி ஔவையார் அதற்கு புது வடிவம் கொடுக்கிறாள். பாரதியோ அதனை கடுமையாக சாடுகின்றார். கற்பு நிலையென்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அகது பொதுவில் வைப்போம் என கூறி பாரதியார் கற்பை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானதாக கருதினார். பாரதியின் பொதுநோக்கு மாதுமையின் கவிதையில் பங்கமில்லா புதுமை சிந்தனையாய் பரிணமிக்கிறது. காலாகாலமாக வழக்கில் இருக்கும் மரபை சகித்துக் கொண்டு வாழும் பெண்களின் உணர்வு கோலத்தை மிக நுண்மையான தொன்மங்களினூடாக வெளிப்படுத்துவதில் வல்லவர் செல்வ மனோகரி. சிவன் கங்கை என்னும் தொன்மங்களின் வாயிலாக நிகழ்கால இருப்பை பதிவு செய்யும் இக்கவிதை பெண்ணின் மழுங்கடிக்கப்பட்ட அடையாளத்தை வெளிப்படுத்த முயல்கிறது. இமயத்தில் ஜனித்தால் என்ன, சிவன் தலையில் தரித்தால் என்ன, வசித்தால் என்ன? கங்கை வானம் தொடுவதில்லை, தொட முடிவதில்லை. இன்று வரை கங்கையின் வெள்ளம் பூமிக்கும் கடலுக்கும் தானே. மழுங்கடிக்கப்பட்ட அடையாளங்கள் பக்கம் பத்து. இங்கு உணர்வின் தொற்று தொன்மத்தின் வழி கடத்தப்படுகையிலே உணர்வு காட்சி படிமமாய் உருக்கொள்கிறது. விதித்தலின் வழி வாழ்ந்து மடிதல் பற்றிய அனுபவம் கண்டு பொறுமும் பெண்ணின் மனோவியங்கியலை இக்கவிதை இயல்பாக வெளிப்படுத்தி நிற்கிறது. செல்வ மனோகரியின் பெரும்பாலான கவிதைகள் கங்கை பெண் என்னும் குறியீட்டு கூடாகவே தன்னை முன்மொழிகிறது. மனோகரியின் கங்கை இந்து தர்மங்களுக்கூடாகவே கவிதைகளில் முகம் கொள்கிறது. அது புனிதமானது, வேதனைகளை உள்வாங்கிக் கொண்டு திசையற்று பயணிக்க வல்லது. ஜல பிரளயம், பெண்ணியம் போன்ற கவிதைகளிலும் இதன் தொடர்ச்சியை காணலாம்.
ஈழத்து நவீன கவிதைகளில் விவிலிய தொன்மம். ஈழத்தில் போர்த்துகேய ஒல்லாந்தர் காலத்தில் கிறிஸ்தவ புலவர்களால் விவிலிய தொன்ம மரபு தமிழில் புகுந்தது. இயேசுவை அடியோடு அழிக்க பயன்படுத்த சிலுவை என்ற கொலைக்கருவி இயேசுவை என்றென்றும் நிலைக்கச் செய்யும் குறியீடாக இக்கால இலக்கியங்களில் கையாளப்பட்டது. மனிதனை இரட்சிக்க வந்த தேவனின் சிலுவைப்பாடுகள் மனிதனுடைய பாவத்தை கழுவின. மற்றவருக்காய் துயர் சுமந்த தேவ மைந்தனின் இப்படிமம் செல்வ மனோகரியின் பாடுகள் கவிதையில் புதிய பரிணாமம் கொள்கிறது. பாடுகளை சுமந்து வலிதாங்க மறுத்த மாசு கடிந்த மனிதத்தின் மன நுண்ணோட்டத்தை சிலுவை பாடுகளுக்கூடாகவும் மரியா மத்தலோனா என்னும் குறியீட்டுக்கூடாகவும் இக்கவிதை பேசுகிறது. தலைவனும் தொண்டனுமாய் தோள்கள் சுமந்த சிலுவை பாடுகள், மனிதத்தின் பாடுகள் சிலுவையில் அறையப்பட்டது உடல் அல்ல, உணர்வுகள்தான். பாவப்பட்டோருக்காய் சிலுவை சுமந்தவனே. அவதாரங்களின் மீதான ஆணி அடிப்புகள் ஒருபோதும் வலித்ததில்லை. நீ மனிதன் என்பதால், உனக்குள் மனிதன் இருந்ததால் வலித்தது. அழுத காற்றினை சுவாசித்தபடி தொடர்ந்த உனது பயணம். இயேசு பிதாவே, மரியாமேல் கல்வீச ஒரு யோக்கியனும் இங்கே இன்னமும் அகப்படவில்லை. மழுங்கடிக்கப்பட்ட அடையாளங்கள் பக்கம் மூன்று. இயேசுவை அடியோடு அழிக்க பயன்படுத்தப்பட்ட சிலுவை புதிய தன்மையில் புதிய பாடுபொருளுக்கூடாக நோக்கப்படுகிறது. செல்வ மனோகரியின் சந்தோஷ வேதனை கவிதையில் இயேசுவை ஈன்றெடுத்தமையால் சந்தோஷ வேதனையை அனுபவிக்கிறாள். ஒரு மரணத்தை எதிர்பார்த்து கவிதையில் நாள்தோறும் புதல்வர்களின் மரணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் ஈழத்து தாய்மார்களைப் போலவே அவளும் அன்று புதல்வனின் மரணத்தை எதிர்பார்த்து காத்திருந்து துயரெய்துகிறாள். முட்கிரீடம் சுமந்து சிலுவையில் அறையப்பட்ட அவரது ஒவ்வொரு தசை நாரினதும் வேதனையை மரியாள் உணர்ந்திருந்தாள். அவ்வேதனையையே சிலுவையாய் சுமக்கும் மரியாளின் துயரம் ஈழத்தாயாரின் துயராய் வடிகிறது இக்கவிதையில். பாவியாகிய ஒருவன் மனம் திருந்தி மீண்டும் மனிதனாக மாறும்போது மரித்தவன் மீண்டும் உயிர்த்தவனாகின்றான். கிறிஸ்தவ வேதாகமம் லூக்கா பதினைந்தாம் அத்தியாயத்தின் பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு வரையான வசனம். மிக நுட்பமான இத்தொன்மம் செல்வ மனோகரியின் யதார்த்தம் என்ற கவிதையில் இரு குமாரர்களுக்கூடாக வெளிப்படுகிறது. பைபிளில் தன்னை விட்டுச் சென்ற கெட்ட குமாரன் திருந்தி மீண்டும் அவன் வீட்டுக்கு வந்தபோது தந்தை வரவேற்கிறார். நல்ல குமாரனும் அதனை ஏற்றுக்கொண்டான். ஆனால் செல்வ மனோகரியின் கவிதையில் நல்ல குமாரன் வெளியேறுகிறான்.
கெட்டகுமாரன் வீடு திரும்பினான். கரை படிந்த கால்களின் அரங்கேற்றம். தந்தையின் மாட மாளிகையின் ஆடம்பரங்கள் அனைத்தும் அவனை வரவேற்றன. நேர்மையும் உண்மையும் இயல்பேயான நல்ல குமாரன் காணாமற் போனான். மழுங்கடிக்கப்பட்ட அடையாளங்கள் பக்கம் இரண்டு. விழுமியத்தை கடந்து நிற்கும் நடத்தைசார் மனித மனதின் இயல்பு வழி இக்கவிதை தன்னை முன்மொழிகிறது. ஈழத்து நவீன கவிதைகளில் பௌத்த தொன்மம். ஈழத்து நவீன கவிதையில் வெளிப்படும் பௌத்த இறை தொன்மங்கள் புத்தர் என்னும் தனி மனிதருடைய வாழ்வுக்கூடாகவும் பௌத்த ஜாதக கதைகளுக்கூடாகவும் தமிழர் வாழ்வியல் அவலங்களை வெளிப்படுத்துகிறது. புத்தரின் வாழ்க்கையில் நடந்ததாக கூறப்படும் நிகழ்வுகளை சுற்றி பின்னப்படும் பௌத்த ஜாதக கதைகள் புத்தரின் வாழ்வோடு பின்னி பிணைந்தவை. புத்தரின் வாழ்க்கையின் நிகழ்வுகளாக கருதப்படுவதால் அவையும் தொன்மங்களாகவே கருதப்படுகின்றன. புத்தரின் கடந்த கால இல்லற வாழ்வு, துறவு, ஆன்மீக தேடல் என்பவற்றின் வழி தமிழர்களின் கடந்த கால அரசியல் சமூக வாழ்வை பேசிச் செல்லும் இக்கவிதைகள் கச்சிதமான மொழி கட்டுமானத்தில் அமைந்தவை. தமிழ் நதியின் யசோதரா கவிதை புத்தரின் துறவுக்கூடாக பெண்ணின் இருப்பின் வலியை பதிவு செய்கிறது. புத்தரை பிரிந்த யசோதரையின் மன ஏக்கத்தையும் தனிமையின் அவஸ்தையையும் புத்தரின் மீது அவர் கொண்ட தீராத காதலையும் இக்கவிதை கோரி நிற்கிறது. பூக்கள் இறைந்த கனவின் வழியில் இதழ் பிரிய சிரித்த முகம் விலக்கி இருளுள் கரைகிறான் சித்தார்த்தன். அரச மரத்தடியில் நெடிய இமையிறுக்கி மறந்து போகிறான் துணையை. சாளரத்தினூடே அனுப்பிய யசோதரையின் விழிகள் திரும்பவே இல்லை. பௌர்ணமி நாளொன்றில் அவன் புத்தனாயினான். அவள் பிச்சையாகினாள். அன்பே, என்னோடிரு, என்னோடிரு. கண்ணீரில் நெய்த குரலை அரண்மனை சுவர்கள் உறிஞ்ச வரலாற்றிலிருந்தும் போனாள். அவளும் போனாள். கற்பகம் யசோதராவின் ஆழ்ந்த பொருள் பிரமாணமிக்க கவிதைகளில் சிங்கள இனத்தின் ஈனச் செயலுக்கு துணை போகும் ஒருவராகவே புத்தர் காணப்படுகிறார். இவருடைய எங்கும் புத்தர் என்னும் கவிதை அமைதியின்மையான சூழலில் வன்முறை, புணர்ச்சி, அரசியல், இராணுவம் போன்ற சக்திகள் ஆட்சி செய்வதை சூசகமாக பேசுகிறது. புத்தரை மனித சமுதாயத்தின் பிரதிநிதியாக பார்க்கும் இக்கவிதை புத்தரின் அமைதி தத்துவம் தற்போது அமைதியை அழிக்கும் சக்தியாய் மாறிவிட்டதை வெளிப்படுத்தி நிற்பதுடன் ஆணாதிக்க அரசியல் வன்முறையையும் சாடி நிற்கிறது.
அவனது ஆண் குறியின் ஊன்றுகை அவன் இருக்கும் இடங்கள் தவிர்த்து தேசமெங்கும் விரவ, கண்ணாடி பெட்டிக்குள் பாதுகாப்புடன் அவன் இருந்தும் கவனமாய் கண்களை மூடிக்கொண்டொரு மோனத்தவத்துடன் காவியுடை வசீகரிக்க எங்கும் புத்தர். பேறுகால சிறு மார்பு பொங்க நான் அழைத்தேன். புணர்ச்சிக்கான அழைப்பு. புத்தனே, யசோதரா வந்திருக்கிறேன். எனது மகள் கேள்வி கேட்பவள். பக்கம் எண்பத்தி ஐந்து. காட்சி படிமமாய் விரியும் இக்கவிதை துறவு ஒரு மறைமுக வன்முறையாக மாறிவிட்டதை துலக்கமாக பதிவு செய்கிறது. பிறிதொரு வகையில் கூறுவதானால் அமைதி இழந்த துறவின் வன்முறை மயமான முகமே புத்தரின் முகமாக உருக்கொள்கிறது. அர்த்தத்தின் ஆழத்தில் கட்டுறும் இக்கவிதை வன்முறையாளரை சிந்திக்க வைக்கும், வாசகரை பதறச் செய்யும் கவிதையாக காணப்படுகிறது. ஈழப்போரின் காலத்தில் அமைதி என்ற வார்த்தை மௌனத்தின் பாசாங்காக கருதப்பட்டது. இங்கு மௌனம் வன்முறையை நியாயப்படுத்துகிறது. மௌனம் பூண்ட வன்முறை மிகு துறவின் பாவனை என்ற வரி இதனை வெளிப்படுத்தி நிற்கிறது. ஈழப்போரின் இறுதி காலத்தில் மௌனத்தின் பெயரால் ஆயிரம் ஆயிரம் உயிர்கள் அழிக்கப்பட்ட செய்தியை கூறி நிற்கின்றன. யசோதரா இங்கு மறைந்த மனிதத்தை தேடும் அடையாளம். ஈழப்போரில் தமது பிள்ளைகளை இழந்த தாய்மையின் குரல், போரில் காணாமல் போன அன்பினரை தேடிச் சென்ற அவலத்தின் பிரதிநிதியாகவே யசோதராவை காண்கிறேன். டி எஸ் எலியட் தன்னுடைய த வேஸ்ட் லேண்ட் கவிதையில் ஆன்மீக வெறுமையை வெளிப்படுத்துவதைப் போல இக்கவிதையும் இருப்பின்மை அப்பால் இரத்த களரியுள் மௌனம் பூண்ட வன்முறை மிகு துறவை காட்சிப்படுத்தி நிற்கிறது. Pablo Neruda I explain a few things என்ற கவிதையில் ஸ்பானிய உள்நாட்டுப் போரின் போது அமைதியின் முகமூடி அணிந்த உலகத்தை எதிர்த்ததைப் போல எங்கும் புத்தர் என்ற கவிதையும் மனித மரணத்தை அமைதி என பெயரிட்டு கடுமையாக சாடுகிறது. புத்தரின் புனித முகமூடி கிழித்தெறியப்பட்டு அதிலிருந்து வன்முறை குருதி சொட்டப்படுவதை வலியின் கனத்தோடு இக்கவிதை பதிவு செய்கிறது. இஸ்லாமிய தொன்மம். ஆழமான சிந்தனை கட்டுமானத்தில் எழும் ஆழியாளின் செங்கம்பளம் என்ற கவிதை முள்ளிவாய்க்காலின் அழிவை பாடுகிறது. இஸ்லாமிய தொன்மங்களுக்கூடாக கட்டுண்ட இக்கவிதை அழிவின் முகம் மதத்தின் பெயரால் எல்லா இடங்களில் ஒரே மாதிரி என்பதை தத்துரூபமாக பதிவு செய்கிறது. இங்கு செங்கம்பளம் சிவப்பு கம்பளம் என்ற இரு அடுக்குகளை கொண்டது. சிவப்பு என்பது இரத்தம், வன்முறை, நெருப்பு, தியாகம், கோபம் என பன்முகத்தன்மை கொண்டது. கம்பளம் என்பது புனித பரப்பு. மனிதர் மதத்தின் பெயராலும் இனத்தின் பெயராலும் தம்மைத்தாமே அழித்துக் கொள்வதை புனித சின்னத்தினூடாக இக்கவிதை முன்வைக்கிறது. அமைதியான வாழ்வு சிதைந்துள்ளமையை கம்பளம் என்ற குறியீட்டுக்கூடு ஆழியாள் முன்வைக்கிறார்.
அரஃபா மலையிலிருந்து மூன்று சாத்தான்களை விரட்டி கொண்டிருக்கிறார்கள். தைக்காத வெண்ணாடை தரித்தவர்கள். போ போ, நீ போ, நரகத்துக்கே போய்விடு என்று கூக்குரலிட்டு துரத்துகிறார்கள். நெடுமரமங்களாய் வாழ்தல், பக்கம் முப்பத்தி மூன்று. சுவர்க்கத்திலிருந்து உலகிற்கு அனுப்பப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹஸ்ஸலாம் அவர்களும் முதன் முதலாக சந்தித்த இடம் அரஃபா ஆகும். அருளின் மலையாகிய அரஃபா மலை சவுதி அரேபியாவில் உள்ள மக்காவிற்கு கிழக்கே சுமார் பன்னிரண்டு மைல் தொலைவில் அமைந்துள்ளது. இது இஸ்லாமிய ஹஜ் யாத்திரையின் சின்னம். அங்கே யாத்திரிகர்கள் மனித மனத்தில் படிந்திருக்கும் அழுக்குகளை துரத்துவார்கள். இதுவே கவிதையில் வெண்ணாடை என்னும் புனிதரின் முகமூடிக்குள் ஒளிந்திருக்கும் மூன்று சாத்தான்களை, ஈவில் ஃபோர்சஸ், விரட்டுதல் என பொருள்படுகிறது. அது பாவத்திலிருந்து விடுதலையாகும். ஆனால் இதனை இங்கு கவிஞர் அதை உலகப் போரின் காட்சியாக மாற்றுகிறார். பல நூறாய் உருவெடுத்து உருமாறி ஓடி தப்பின மூன்று சாத்தான்களும் நவீன உலகின் வன்முறையை விதைக்கின்றன. மீண்டும் புதிய வடிவெடுத்து உலகை எரிக்கிறது. மூன்று சாத்தான்களும் பல நூறாய் உருவெடுத்து உருமாறி ஓடி தப்பின. வழிபட்ட ஊரில் இளைப்பாற ஒரு குட்டி கம்பளத்தை உதறி விரித்தன. உதறலில் பவளத் திவளைகள் தெறிக்க பல நெருப்பு கம்பளம் உருண்டோடி நெடும் நில விரிப்பாயிற்று. நிலம் கொடு நெருப்பாயிற்று. ஏழு அடுக்கு நகரமாயிற்று. அலப்போ ஆறா கங்குகளின் மெனக்கிடங்காயிற்று. ஓ முள்ளிவாய்க்காலாயிற்று அலப்போ. இங்கு இறையாசி வேண்டி விடுதலை பெற மனிதர் சாத்தானை துரத்துகிறார். ஆனால் கவிதையின் முடிவில் துரத்தும் அம்மனிதரே சாத்தானாகவும் மாறிவிடுகிறார். சமூக அதிகாரத்தை நிலைநாட்ட புனிதமான மதம் துணை போவதை இக்கவிதை எடுத்துரைக்கிறது. இதன் வாயிலாக மைக்கேல் ஃபோகோட்டின் பவர் டிஸ்கைஸ்ட் அஸ் பயட்டி என்ற கோட்பாட்டையும் இக்கவிதை நினைவூட்டிச் செல்கிறது. வன்முறைக்கு எல்லை இல்லை. அது மதம் இனம் கடந்து யாவற்றையும் அழிக்கும் தன்மை கொண்டது. ஆதலால் சிரியாவின் அலப்போ அழிவை முள்ளிவாய்க்காலின் அழிவோடு தொடர்பு படுத்தி ஆழியாள் கவிதையை முடித்திருக்கிறார்.